உலகெங்கும் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், சென்னையில் இருக்கேன். இந்த சனி பெயர்ச்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பெயர்ச்சி, 7.5 சனி, 8.5 சனி, 9.5 சனி, இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனி பகவானை பற்றின ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள். என்னடா இந்த சனி பெயர்ச்சி? சரி, இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய, பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே நம்ம பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா? சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா? இல்லை சனி பார்த்தா கோடி நன்மை, சனியை கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பற்றி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மளை பயம், குழப்பம், மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம், குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு, இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது, அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது, பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க, மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும். ஸோ இந்த சனி பகவானா என்ன? முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனின்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு. ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு. ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், ஒரு குழப்பம் வந்துடும். ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல். ஏன்னா இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும். ஏன்னா அப்போ பனி, முன்பனி பின்பனி காலங்க இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, ஒரு சோர்வாக இருக்குது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன, குளிர்ச்சி, இவ்வளோதான். குளிர்ச்சினாவே அங்கே பயம், இருட்டு. ஸோ இவ்வளோதான் விஷயங்கள். ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானா மாறும். அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது. இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த 3, 6, 11 இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்கிறோம். மற்ற பாவங்களை இருந்தால் கெடு பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. உண்மையாகவே நற்பலன் எப்படி கிடைக்குது?
கெடுபலன் எப்படி நடக்குது, இவ்வளோதாங்க விஷயம். இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பெயர்ச்சியில் எந்த சனி பெயர்ச்சி வேணாலும், சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும். ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம். ஸோ விஜய வீரியஸ்தானம், இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும். தேவையற்றத விரயம், உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும். அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு, அதனால தான் நம்மளால பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? அந்த பார்த்தா காளை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க. ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வலுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குளுமையாக இருக்கணும். குளுமையாக இருந்தால்தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன். சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க? ஈஸ்வரனாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன். அப்போ ஆயுள் எப்படி இருக்கும்? மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாம வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும். ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம். ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் போகிறோன்னா என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லு. ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதெல்லாம் தேவை இருக்குது. உங்கள் வாழ்விலே ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன், உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ, அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம், அல்கலைன் என்பது குளிர்ச்சி. அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி. அங்கே குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான். ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர். அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம்பழமே. ஸோ அப்போ அங்கன்னா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான். அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்ல. அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரை குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது. ஸோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி, நோயே இல்லை. எதிரி என்பதே நமக்கு கிடையாது, எதிரியே நண்பன் ஆயிடுவான். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ, அது என்னது நம்ம கேன்சர், இன்னைக்கு எய்ட்ஸ், இன்னைக்கு சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன், அதாவது வெப்பம் அதிகமாக வருது. அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது. ஸோ அதனால சனி பகவான் 6ல் இருந்தால் அபரிவிதமான நல்ல பலன் சொல்கிறாங்க. அதே 11ஆம் பாவம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி. இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம்? ஊட்டி கொடைக்கானல் தான் போகிறோம். ஊட்டி கொடைக்கானல்னா என்ன? குளிர்ச்சியான பிரதேசங்கள். மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக ஹனிமூன்லாம் போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? குளிர்ச்சி. அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும். மனம் என்பது தேவையில்லாமல் எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாயும்.
ஆனால் அந்த இடத்துல அலை போயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும். ஸோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி, ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா, எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற, அறிவியல் சொல்ல தான் ஏற்றுக்கு நம்ம இன்னைக்கு போகிறோம். அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும் போது இந்த சனி பெயர்ச்சியில் எந்த கிரக பெயர்ச்சியும் இலகுவாக நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும். நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது. ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா, நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம். அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க. பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த 12 வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க, அந்த விமானம் சொல்லுவாங்க. அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும். அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடையும். ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும். அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது கொஞ்சம். அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும். விரிவடைந்த ஆகாயத்திலோட நம்மளோட வாழ்வியல் முறை பாரு. வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பாக தீராது. உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்தும் எல்லா சனி பெயர்ச்சியிலிருந்தும் எல்லா கிரக பெயர்ச்சியிலிருந்தும் உங்கள் வாழ்வை மேன்மை அடைய முடியும். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் என்னன்னாக்கா தன்னை அழகுபடுத்திக்கணும், எப்போதும் நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கியாச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்பதில் வந்து இவங்க வந்து ஒரு உத்வேகம் இருக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா இவங்களுடைய பேச்சு எப்போதும் என்னன்னாக்கா ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மனசில் வந்து ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கிற கால்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னாக்கா இவங்க அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் அப்படியே வந்து இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தந்தையோட தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தந்தை தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவங்க எப்போதும் அந்த கால்குலேஷனே போட்டுட்டு இருக்கிறதுனால இவங்களோட நட்பு வட்டம் எப்படி இருக்குன்னா தேவைக்கேற்ற தான் பழகுவாங்க. இவங்க தேவைன்னா உடனே ஃபோன் வச்சு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்து இவங்க பிஸி ஆகிடுவாங்க, அந்த நட்பை வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்னடா இது தொழிலில் நம்ம பண்ணோம், இவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறோம், ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலையே, அவ்வளோ அழுத்தம், வேலை பளு, இதெல்லாத்துக்கும் பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்குது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாப சனியாக இருக்குது. ஸோ லாப சனி என்பது என்ன பண்ண, இவ்வளோ நாள் நீங்கள் செய்த அனைத்து விஷயங்களையும் அப்படியே அந்த லாபத்தை அள்ளி கொடுக்க ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, தடை, பஞ்சாயத்தே வந்திருக்கும், சொல்ல முடியாது. கோர்ட்டு கேஸ் எங்கேயாவது நீங்கள் போயிட்டு கையெழுத்து போட்டு எங்கேயாவது ஒரு சூரிட்டி போட்டு எங்கேயாவது மாட்டி கோர்ட்டு கேஸ்லாம் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ வந்து பாக்கியமாக மாறும். உங்களுடைய இளைய சகோதரர், நீங்கள் இப்போ கையெழுத்து போடுற அக்ரிமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸ் வெற்றியின் அக்ரிமெண்ட்டாக தான் இருக்கும். அந்த சக்ஸஸோட அக்ரிமெண்ட்டை போடக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் சார்ந்த கான்ட்ராக்ட் எல்லாமே இப்போ வந்து லாபகரமாக மாறும். ஸோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இவ்வளோ நாள் என்னடா இது நம்ம கல்யாணம் ஆகுமான்னு நினைத்த எல்லாருக்கும் இப்போ கல்யாணம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்காருக்கு இந்த காதல் திருமணம் என்பது பிரச்சனைக்குரியதாக இருக்குது. காதல் திருமணம் கை கூடுமானா கொஞ்சம் பிரச்சனைக்கு அப்புறமா தான் கை கூடும். மேலும் திருமண வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போல்லாம் திருமணம் பொண்ணுலாம் வந்து ஜாதகம் ஆல்ரெடி வந்து இருக்கும். நேரம் நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு ஜாதக அமைப்பெல்லாம் வந்திருக்கும். ஸோ வாழ்க்கை இருக்கு. ஸோ அதே போல் என்னன்னாக்கா இந்த ரிஷபராசி இல்லை இந்த ஆண்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து மருத்துவம் சிகிச்சையை ஒரு எதுக்கும் டாக்டரை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கிங்க. கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கான குழந்தை பேருக்கான பாக்கியம் இருக்கான்னா இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குது. மேலும் என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்குது. தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலமாக இருக்கும். தந்தை அப்பாவே காசு கொடுப்பார், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுப்பா, நானே ஆரம்பித்து வைக்கிறேன் அந்த மாதிரி கொடுப்பாரு. ஸோ ஆனால் இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். என்னன்னாக்கா இவங்களுடைய அதாவது என்னன்னாக்கா இவங்களுக்கு அந்த எப்படி சொல்றதுன்னா இந்த ஆசன வாய் சார்ந்த விஷயம், இந்த மலச்சிக்கல், இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை என்றால் இவங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை. ஆனால் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில், ஏன்னா குரு பெயர்ச்சி இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது, இந்த காலகட்டத்தில் அதற்கான சிகிச்சை செய்து கொள்ளீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் இல்லை. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம், காலையில் உடற்பயிற்சி என்பது மஸ்ட். ஸோ காலை உடற்பயிற்சி என்பது கம்பல்சரியாக வேணும். அதே போல் என்னன்னாக்கா மனசில் இந்த பழைய விஷயங்கள் இருக்கும். இந்த பழைய விஷயங்களை போட்டு நோண்டி கொள்ளாமல் புதுசாக பிறந்தோம், நியூ இயருக்கு அப்போ எப்படி புதுசாக பிறந்தோம், புது ஒரு இது, புது ஒரு எப்படி சொல்ல, புது ஒரு இனோவேட்டிவ், புது தாட் ஃபார்மிங்கோட இந்த வருஷத்தை நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் காலையில் உடற்பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மன மகிழ்ச்சி இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு, ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோயில் போகணும் அப்படின்னு நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றணும். ஏன்னா குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். அந்த நெய் எப்படி எரிஞ்சு பிரகாசமாகுதோ உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரகாசத்துக்குள்ளே வரப்போகுது. ஸோ ரிஷபராசிக்காரங்க என்ஜாய்மெண்ட்டு தான், கவலையே விடுங்க, வாழ்க்கை வெற்றி தான். நன்றி, வணக்கம்.